கிளாஸ் ஃபஸ்ட்டு வரக்கூடிய குழந்தைங்க, ஸ்டேட் ஃபஸ்ட்டு வரக்கூடிய குழந்தைங்களாம் அந்த மாதிரி கிழக்கு முற்றிலும் அடைப்பட்ட வீட்டில் இருக்காங்க. ஸோ அவங்க கிளாஸ்லேயோ மார்க்லேயோ காலேஜ்லேயோ ஃபஸ்ட்டாக வர முடியுதே தவிர பர்சனல் லைஃப்பில் அவங்களால ஃபஸ்ட்டில் வர முடியல.
ஓகே. ஓகே.
என்ன காரணம்னா, இப்போ நீங்கள் டிகிரி படிச்சிருக்கீங்க, ஸ்கூல் வரைக்கும் காப்பி பண்ணி, அதாவது மக்கர் பண்ணி வந்து நம்ம எழுதுவோம்.
ஓகே.
காலேஜ் போனதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்? எவன்லாம் 40 பேஜுக்கு மேலே எழுதுறாங்களோ அவங்களுக்கு ஃபுல் மார்க் போட்டுருவாங்க.
உண்மதான், உண்மதான், உண்மதான்.
ஸோ உள்ள அவங்க யாரும் படிச்செல்லாம் வேல்யூவேஷன் பண்ண மாட்டாங்க. இதே விஷயத்த நிஜ லைஃப்பில் அப்ளை பண்ணுவாங்க. லைஃப் பார்ட்னர் இப்படி இருக்கணும் அப்படி இருக்குன்னு சொல்லி அப்ளை பண்ணுவாங்க. திருமணம் ஆனதுக்கு அப்புறம் தெரியும் அது உல்டாவா மாதிரி இருக்கும்.
உண்மதான்.
ஸோ அங்கே வந்து பர்சனல் லைஃப்பில் வந்து அவங்க தோத்துடுறாங்க. அப்போ வாஸ்துக்கும் படிப்புக்கும் சம்மந்தம் கிடையாது. இது வந்து தவறான வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு இன்சிடெண்ட் இது. ஓகே, பொதுவாக ஒரு நல்ல வீட்டில் ஒரு குழந்தைங்க ஆவரேஜாக படிக்கணும், ஒரு 70-80% நல்ல மார்க் வாங்கணும், ஃபஸ்ட் கிளாஸ் வாங்கணும் அப்படின்னா வடக்கு கிழக்கு ஜன்னல் இருக்கக்கூடிய வீடுகளில், சூரிய வெளிச்சம் இருக்கக்கூடிய இடங்களில், காற்றோட்டமாக இருக்கக்கூடிய இடங்களில் குழந்தைங்களை உட்கார வச்சு படிக்க வைக்கணும். ஸோ இது ஒரு நாள் பண்ணுனா ஆகாது.
ஓகே.
ஒரு 5th 10th வந்து நல்ல மார்க் வேணும் அப்படின்னா ஒரு 5 இயர்ஸ் வந்து அதை ப்ராக்டிஸ் பண்ணணும் அவங்க.
ஓகேங்க.
சன்லைட்டில் தான் முன்னாடியே சொல்லப்பட்டதான் விட்டமின் டி இருக்குது. அதை நீங்கள் இன்வால்வ் பண்ணும்போது படித்த விஷயங்கள் மெமரியில் இருக்கும்.
ஓகே.
ஸோ அது வந்து லைஃப் டைமுக்கு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணும், தற்காலிகமாக பண்ணாது.
ஓகே.
ஒரு 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் வந்து அவங்க ப்ராக்டிஸ் பண்ணுறாங்கன்னா அந்த குழந்தைங்க சூப்பராக செட்டில் ஆகிடுறாங்க.
ஓகே.
ஸோ ரொம்ப எப்படி சொல்லணும்னா நாலேஜபிள் பர்சன் அப்படின்னு சொல்லுவோம்.
ஓகே.
அப்போது ஒரு வீட்டில் வடக்கு கிழக்கு வடகிழக்கில் சூரிய வெளிச்சம் வரும், அந்த பகுதியில் உட்காந்து படிக்கிறது சிறப்பு.